ஹல்லேலூயா. இன்று அதிகாலை நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட யாத்ராகம புத்தகம் 8வது அதிகாரம் 23வது வசனம். என் ஜனங்களுக்கும் உன் ஜனங்களுக்கும் வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன். ஆம் தேவ ஜனமே, கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு நல்ல வார்த்தை. பார்வோனிடத்திலே கர்த்தர் பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் மோசேயை நோக்கி அவர் பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். மற்ற ஜனங்களுக்கும் எகிப்திய ஜனங்களுக்கும் நமக்கும் அவர் ஒரு வித்தியாசத்தை உண்டாக்குகிற தேவனாம். ஆம் தேவ ஜனமே, நமக்கும் மற்ற ஜனங்களுக்கும் கர்த்தர் நமக்கு ஒரு வித்தியாசத்தை உண்டு பண்ணுகிறவராய் இருக்கிறார் என்று சொல்லி இந்த வசனத்திலே சொல்லுகிறார். மோசேயோடு கூட கர்த்தர் பேசுகிறார், என் ஜனங்களுக்கும் உன் ஜனங்களுக்கும் வித்தியாசம் உண்டாக்குவேன் என்று சொல்லி பார்வோனிடத்தில் சொல் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிற நமக்கும் இந்த உலகத்தில் வாழ்கிற ஜனங்களுக்கும் ஒரு வித்தியாசத்தை கர்த்தரே வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். எப்படிப்பட்ட கொள்ளை நோய் வந்தாலும், எப்படிப்பட்ட பூமி அதிர்ச்சி வந்தாலும், எப்படிப்பட்ட பஞ்சம் வந்தாலும் அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை காக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆனால் நாம் எப்படி இருக்கிறோம் என்று சொல்லி பாருங்கள். நாம் வித்தியாசத்தை உண்டாக்கின தேவனாகிய கர்த்தருடைய பிள்ளைகள் என்பதை அறிந்து இந்த உலகத்தை விட்டு, இந்த ஜனங்களை விட்டு நாம் பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை வாழுகிறோமா என்று சொல்லி ஒரு விசையாய் நினைத்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். கர்த்தரே நமக்கு ஒரு வித்தியாசத்தை உண்டாக்கி இருக்கும் பொழுது, எகிப்தியருக்கும் இஸ்ரவேலருக்கும் ஒரு வித்தியாசத்தை உண்டு பண்ணின தேவனாகிய கர்த்தர் நமக்கு உண்டாக்கி இருக்கும் பொழுது, ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? இந்த உலக ஜனங்களோடு ஒருமனமாய் அவர்கள் செய்கிற எல்லா வழிபாடுகளையும் அவர்களுடைய சம்பிரதாயங்களையும் நாம் அனுசரிக்கிறவர்களாய் இந்த நாளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவேதான் தேவ ஜனமே, உலகத்திற்கு வருகிற எல்லா தீங்கும் இன்றைக்கு ரட்சிக்கப்பட்டிருக்கிற நம்மையும் தாக்கி கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். உலகத்தில் நடக்கிற எல்லா காரியங்களும் இன்றைக்கு நம்முடைய குடும்பங்களிலும் ஆசீர்வாதம் இல்லாமல் தவிக்கிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு யோசித்து பாருங்கள், எந்த இடத்திலே கர்த்தரை விட்டு நீங்கள் விலகி இருக்கிறீர்கள்? எந்த இடத்திலே கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை செய்திருக்கிறீர்கள்? எந்த இடத்திலே கர்த்தருடைய ஜனங்களோடு நீங்கள் கலந்திருக்கிறீர்கள் என்று சொல்லி யோசித்து பார்த்து இந்த நாளிலே அவர்களை விட்டு பிரிந்து வாருங்கள். நீங்கள் பிரித்தெடுக்கப்பட்ட ஜனம். இருதயத்திலிருந்து இந்த உலகத்தின் கிரியைகளை எடுத்து போடுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். 10 வாதைகளிலும் எகிப்தியர்களுக்கு உண்டான பொழுது இஸ்ரவேல ஜனங்களுக்கு வராதபடி பாதுகாத்த தேவனாகிய கர்த்தர் நம்முடைய தேவனாய் இருக்கிறார். எனவே தேவ ஜனமே, கர்த்தரே நமக்கு வித்தியாசத்தை உண்டாக்கி இருக்கும் பொழுது நாம் இந்த உலகத்தோடு ஒருமனமாய் வாழ முடியாது. பிரித்தெடுக்கப்பட்ட ஜனங்களாய் வாழ்வோம் என்று இருதயத்தில் முடிவெடுத்து இந்த நாளை தொடங்குங்கள். உங்களுடைய ஆசீர்வாத குறைவுக்கும் உங்கள் உடல் பலவீனத்திற்கும் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கிற எல்லா போராட்டங்களுக்கும் இதுவே காரணம் என்று சொல்லி உங்களை நீங்கள் தேவனிடத்தில் சரிபடுத்தி கொண்டு இந்த நாளை தொடங்குங்கள். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக ராஜா உம்மை நாங்கள் முன்வைத்து அப்பா, நாங்கள் பிரித்தெடுக்கப்பட்ட ஜனம் என்ற விசுவாசத்தோடு, பிரித்தெடுக்கப்பட்ட சந்ததி என்ற விசுவாசத்தோடு நாங்கள் வாழ எங்களுக்கு கிருபை கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம். ஆசிர்வதிங்க, பொறுப்பெடுங்க நல்ல பிதாவே. ஆமேன். Praise the Lord. Hallelujah.